Welcome to Knowledge Warriors. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, தினமும் 10 வினா அப்படிங்கிற பகுதியில் இந்திய மக்கள் தொகை, போக்குவரத்து, தகவல் தொடர்பு மற்றும் வணிகம் அப்படிங்கிற புவியியல் டாப்பிக்லேருந்து இன்னும் 10 கொஸ்டின் எடுத்திருக்கேன், பார்ப்போம் வாங்க. இந்தியாவில் முதல் அஞ்சல் வில்லை எந்த ஆண்டு எங்கு வெளியிடப்பட்டது? அஞ்சல் வில்லைன்னா ஸ்டாம்ப்பு. 1852 கராச்சியில். ஓகேங்களா. இந்திய தபால் துறை விரைவு அஞ்சல் சேவையை எந்த ஆண்டு அறிமுகம் செய்தது? 1975, ஸ்பீட் போஸ்ட்டு. ஓகேங்களா. இந்தியாவில் வானொலி ஒலிபரப்பு சேவை தொடங்கப்பட்ட ஆண்டு 1923. மும்பை வானொலி சங்கம் அகில இந்திய வானொலி சங்கம் என பெயர் மாற்றம் செய்யப்பட்ட ஆண்டு 1936. ஓகேங்களா. இன்சாட் 1B தகவல் தொடர்பிற்காக எந்த ஆண்டு ஏவப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா 1983 ஆகஸ்ட் 30. ஓகேங்களா. இது கொஞ்சம் முக்கியமானது. ஓகேங்களா. தகவல் தொடர்பிற்காக ஏவப்பட்ட முதல் செயற்கைக்கோள் இது. ஓகேங்களா. தங்க நாற்கரை சாலையின் நீளம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 5846 கிலோமீட்டர். ஓகேங்களா. இந்தியாவில் எத்தனை பெரிய துறைமுகங்கள் உள்ளன? 13. இந்திய விமான நிலைய பொறுப்பு ஆணையம் எந்த ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது? 1995. ஓகேங்களா. முதல் இந்திய விமான போக்குவரத்து எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? 1918. இந்திய அஞ்சல் சேவை பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக எந்த ஆண்டு தொடங்கப்பட்டதுன்னா 1837. ஓகேங்களா. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். ஓகேங்களா. நம்ம போடுற டெய்லி 10 கொஸ்டின் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஓகேங்களா. Thank you.